அம்மா வணக்கம் உங்களை பார்த்து நாங்க எல்லாம் வந்து அவ்வளோ ஆசையா அந்த குரலை கேட்டிருக்கோம் உயர்ந்து நீ நான் சொன்ன மாதிரி இன்னும் அந்த மயக்கத்திலே தான் இருக்கோம் எங்க எல்லாருக்கும் வந்து ஒரு தாலாட்டை உங்க குரல் தான் அப்படின்னு சொல்லலாம் ரொம்ப நன்றி நீங்க வந்ததுக்கு இந்த சூரிய மகள் விருது உங்களுக்கு கொடுக்கறதுல எங்களுக்கு ரொம்ப பெருமை இல்லை இல்லை நான் தான் கொடுத்து வைக்கணும் என்ன உங்களோட ஒற்றைய நினச்சிட்டு எனக்கு இந்த அவார்டு கொடுத்ததுல ரொம்ப சந்தோஷம் தேங்க்யூம்மா தேங்க்யூ ஆனால் ரொம்ப வயசாகி போச்சு இப்போ கொடுக்குறாங்க ஓகே இருக்கட்டும் வணக்கம் தமிழ் மக்கள் வணக்கம் தமிழகத்துக்கே ஒரு வணக்கம் ஏன்னா நான் இங்கே இருக்கிறதுக்கு ஒரு இடம் கொடுத்தாங்களே அப்போ கருணாநிதி அவர்கள் மினிஸ்டர் இப்போ லேட்டஸ்டாக ஒரு பத்து லட்சம் கொடுத்துட்டு இப்போ கரெக்டாக ஹாஸ்பிட்டலில் இருந்து நைன் லேக்ஸ் ஹாஸ்பிட்டலுக்கு சாப்பிடுச்சு பெண்கள் ஒன்றும் பண்ண முடியாதா ஆ ஆ பெண்கள் பற்றி பேச சொல்கிறாங்க என்ன சொல்லணும்னு புரியல எனக்கு ஏன்னா நான் ஒரு சாதி சாதிச்சுட்டேன் அப்படியே எம்எஸ்எம்மாவை சாதிச்சுட்டாங்க டி கே சாதிச்சுட்டாங்க எம்எல்பி வசந்தகுமாரி அவர்கள் பெரிய பேர் எல்லாம் பெண்கள் பெண்கள் சாதிக்கிறது எதுவுமே இருக்காது ஏன்னா நான் எதுக்கு சொல்கிறேன்னா பெண்களுக்கு பின்னால ஆம்பளைங்க இருப்பாங்க அவர் இருந்தாதான் இந்த பெண்களுக்கு எல்லாம் ஒரு பலம் வந்துடும் அதெல்லாம் நாம் பார்த்துக்கலாமே பரவாயில்ல பரவாயில்ல ஆனா பெண்கள் எல்லாமே சாதிக்கும் சமையல் முதல் கொண்டு கணவர் பக்கத்தில் போற வரைக்கும் பெண்கள் மட்டும்தான் அதை சொல்ல விரும்புகிறேன் நான் தவறாக இருந்தா என்னை மன்னித்து கொள்ளுங்கள் எல்லாருமே நமக்கு விஜயலட்சுமி பண்டிட் நெஹ்ரா இந்திரா காந்தி இத்தனை பேர் பாருங்க எல்லாமே பெண்கள் அவங்க என்னென்ன சட்டங்கள் வச்சிருந்தாங்க அது கூட நம்ம பெண்களுக்கு எல்லாம் ஒரு ஊக்கம் நல்ல ஒரு தைரியம் வந்துச்சு என்ன சொல்றதுக்கு பாட்டு இல்ல இல்லையா அதனால பேசலாம் பாடுறது இல்ல பாட்டு ரெண்டு வரையும் எங்களுக்காக பாட மாட்டீங்களா ஆசையா கேக்குறாங்களே

ஏதோ இஷ்டப்பட்டு ஒரு பிரது ப்ரைஸ் கொடுக்க வர சொன்னாங்க வந்துட்டேன் தமிழ் மக்கள் ரொம்ப நல்லவங்க எல்லாருக்குமே உடனே எல்லாமே செய்வாங்க அது நான் தான் காரணம் உதாரண என்னதான் சொல்லணும் எழுக்கிறதுக்கு இடம் கொடுத்தாங்க பாட்டுக்கு பாட்டு கொடுத்தாங்க ப்ரைஸஸ் கொடுத்தாங்க தமிழ் மக்களுக்குள்ள ஒத்தியா பண்ணிட்டாங்க பாருங்க தமிழ் முக்கியமா பிச்சை கொடுத்தாரு தமிழ் ஏவிஎம் செட்டியார் அவர்கள் அது மறக்கவே முடியாது அந்த மாதிரி வந்து இதுவரைக்கும் கொண்டு வந்துட்டாங்க ஆல் அவார்ட்ஸ் ஏதோ எல்லாமே கண் தொடிச்சு அவார்ட்ஸ் இருக்கட்டும் வந்தா நல்லதுதான் அதுல கூட பெண்கள் தான் சாதிக்கிறாங்க எதுல இருந்தால் பெண்கள் பெண் இல்லைன்னா ஆண் ஆண் இல்லைன்னா பெண் உங்க ரெண்டு பேரும் ஜோடியா வரணும் அப்பதான் உலகம் நல்லா செழிப்பா இருக்கும் இஷ்டத்துக்கு பேசல நல்லா இருக்கு ஆ நன்றிமா கெல்றேன் கால அடிக்கடி கிள்றது இங்க பாட்டு பாட்டு சொல்லுங்க பாட்டு காலையில எழுத என் பாட்டோட தான் வரும்

நன்றி அம்மா நன்றி ரொம்ப அம்மா ஓருன்னு சொல்கிறாங்க நான் ஏதோ சொல்லிவிடுவேன்னு சொல்ல சொல்ல சொன்ன உடனே மைக் பிடிக்கிட்ட ஆனால் தமிழில் எவ்வளோ உஸ்தி பார்த்துக்கல கருணாநிதி அவர்களே அவங்கள இருக்கிறது எப்போ ரொம்ப நேராக அவர்கிட்ட போய் பேசுறது நான் ஒன்று அந்த மாதிரி அவர் பத்து லட்சம் ப்ரெசன்டேஷனு ஒரு தெலுங்கு பொண்ணுக்கு கொடுத்து எவ்வளோ மரியாதை பண்ணாங்க உங்களை எல்லோரும் தமிழ தமிழகத்திலே நான் ஒரு சுசீலா தமிழ் ஓகே மனசுக்கு மரங்கம் கிடைச்சாங்க எல்லாரும் வாழ்க வளர்க நம்மதே இருக்கட்டும் நீங்கள் எல்லாம் ஒத்து ஒத்து வணக்கம் டெய்ஸ் வணக்கம் தேங்க்யூம்மா தேங்க்யூ